ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு டேஸ்டியான healthy யான ஒரு sweet halwa தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த halwa வந்து நீங்கள் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாங்க. இது நம்ம எப்படி செய்யுதுன்னு இந்த ஃபுல் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது என்ன அல்வான்னு நீங்கள் கெஸ் பண்ணி பாருங்கள். இது பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். ரொம்பவே healthy யான halwa தாங்க இது. இப்போ நம்ம இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது தாங்க karrupukavuni அரிசி. இது ரொம்பவே உடம்புக்கு நல்லதுங்க. இந்த அரிசியை வந்து நம்ம நைட்டு ஊற வச்சிடணும். அதை ஊற வச்சதை வந்து காலையில் வந்து பாயில் பண்ணி நம்ம எடுத்துக்கணுங்க. இந்த அரிசியை வந்து நம்ம ரொம்ப சாப்பிட்டா நோயே வராதுங்க. கேன்சர் கூட குணமாக்கும் அரிசிங்க இது. இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா சர்க்கரையும் ஏலக்காவையும் பொடி பண்ணி மிக்சியில் எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை தனியாக தட்டில் எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம பாயில் பண்ணி வச்சோம்ல அந்த karrupukavuni அரிசி, அதெல்லாம் வந்து இந்த மிக்சியில் போட்டுக்கலாம். இது மிக்சியில் போட்டுட்டு நம்ம இதை அரைச்சி வச்சிடலாம். இதை பாருங்கள், இப்போ நம்ம இதை அரைச்சிட்டு அரைச்சி இதை வந்து நம்ம தனியாக ஒரு பவுலில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா அடுப்பில் வந்து ஒரு பேன் வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி இப்போ நம்ம முந்திரியை வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே நெய்யில் வந்து வெல்லத்தை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். வெல்லத்தை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக நம்ம தண்ணி ஊற்றிக்கலாங்க. இப்போ நான் வந்து எடுத்துருக்க அரிசிக்கு ஏற்ற மாதிரியே வந்து வெல்லத்தை ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வெல்லத்தை ஆட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஓவராக sweet ஆகிடும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இதில் ஏலக்காவும் சர்க்கரையும் நம்ம அரைச்சிங்களாங்க, அதை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இது நம்ம நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்தோடனே தான் நம்ம அந்த karrupukavuni அரிசி வச்சோம்ல அதை வந்து இதில் ஆட் பண்ண முடியும். அது வரைக்கும் நல்லா நம்ம கிண்டி விட்டுக்கலாம். எனக்கு தெரிஞ்சு இப்போ நல்லா திக்கான கன்சிஸ்டன்சி வந்துடுச்சு. இப்போ நம்ம அரிசி வச்சோம்லங்க அந்த karrupukavuni அரிசி, அதை வந்து இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. எல்லா karrupukavuni அரிசியை நம்ம அரைச்சி வச்சோம்ல அது எல்லாத்தையும் நம்ம இதில் வெல்லத்தில் ஆட் பண்ணின்னு இருக்கோம். இப்போ என்ன பண்ணலான்னா நம்ம ஆட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம இது நல்லா கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாம். எப்போவுமே halwa நல்லா நம்ம கிண்டினா தான் அதோட டேஸ்ட்டே கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுனே இருக்கணும்.
பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த halwa. ரொம்ப healthy யான halwa. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நம்ம இதை halwa கொடுக்கலாம். நல்லா இந்த மாதிரி halwa வை கிண்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா நெய் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது நெய்யை ஆட் பண்ணிவிட்டு நம்ம கிண்டி விடணும். நெய்யை ஆட் பண்ணிவிட்டு கிண்டி விடணும். அப்பப்போ இந்த மாதிரி பண்ணினே இருக்கணுங்க. ரொம்பலாம் ஆட் பண்ண வேணாம், சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டுக்கலாம். நல்லா கிண்டி விட்டாச்சு. இப்போ நம்ம மறுபடியும் நெய் ஆட் பண்ணிக்கலாம். மறுபடியும் கிண்டி விடலாம். நல்லா halwa கன்சிஸ்டன்சியாக வந்தோடனே நம்ம இதை எடுத்துடலாம். ஓகே, இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா நம்ம வந்து முந்திரி பருப்பை வந்து நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருந்தோம்னா அதை வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா இது கூட நீங்கள் திராட்சை கூட ஆட் பண்ணிக்கலாம், டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பாருங்கள், halwa கன்சிஸ்டன்சி வந்துச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். அப்படியே சாப்பிட்டு அப்படியே halwa அப்படியே அமிர்தமாக இருக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ரொம்ப டேஸ்டியான healthy யான அல்வாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே சாப்பிட்லாம். இந்த அல்வாவை நீங்கள் மறக்காமல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye bye friends.